ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஓ எக்ஸாமுக்கான தமிழ் எலிஜிபிள் சாரி பிஓ எக்ஸாமுக்கான யூனிட் ஒன் தமிழ் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோங்க. அதில் ஆல்ரெடி நம்ம பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் வந்து நம்ம வந்து பார்த்துருந்தோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் பார்ட் ஒன் பார்த்துருந்தோம். திருக்குறளோட அந்த சிறப்பு பெயர்கள் பார்த்துட்டு திருக்குறளோட அந்த ஆங்கிலத்து மொழிபெயர்த்த ஜியு போப்பொருளும் நம்ம வந்து பார்த்துருந்தோம். அதனோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்காரங்க புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரிங்க. இப்போ அதனோட தொடர்ச்சியை பார்க்கலாம் பாருங்க. ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோவில் திருக்குறள்னா என்னன்னு பார்த்துருந்தோம், அது எத்தனையோ பிரிச்சிருக்காங்க, அதில் எத்தனை இயல்கள் இருக்குது அப்படின்ற தலைமை நம்ம வந்து பார்த்துருந்தோம். அப்புறம் திருக்குறளோட அந்த இன்ட்ரோடக்ஷன் பார்த்துட்டு அதனோட சிறப்பு பெயர்கள்லாம் பார்த்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ இப்போ அதனோட தொடர்ச்சியாக பார்க்கலாம் பாருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என புகழ்ந்தவர் யார்? வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நிறைய எக்ஸாம்ல இந்த கொஸ்டின் கேட்டுருக்காங்க. ஸோ இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை என புகழ்ந்தவர் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். ஓகேங்களா? ஸோ பாரதிதாசன் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, இந்த முப்பாலுக்கு வந்து இந்நிலத்துல வேற எதுவுமே இணை இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு, சொல்லியிருப்பாரு. அடுத்து திருக்குறளின் திருக்குறளின் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழில் தமிழ் பயில தொடங்கினேன் காந்தியடிகள். ஆமாங்க, ஓகேங்களா? ஸோ திருக்குறளோட மூலம் வந்து தமிழ்ல இருக்கு, அதை நான் படிக்கணும் அப்படின்னா அப்போ முதல்ல நான் பண்ணணும், தமிழ் மொழியை நான் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனாலதான் நான் தமிழ் மொழியே படிக்க விரும்பினேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பாருன்னா காந்தியடிகள் தான் வந்து சொல்லியிருப்பாரு. அப்ப திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயில தொடங்கினேன் அப்படின்னு சொன்னவர் வந்து காந்தியடிகள். அடுத்து பாருங்க, இது ரொம்ப முக்கியங்க, இதுவும் ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. திருக்குறள் என்பது ஒரு வகுப்பார்க்கோ ஒரு மதத்தார்க்கோ ஒரு நிறத்தார்க்கோ ஒரு மொழியார்க்கோ ஒரு நாட்டார்க்கோ உரியதன்று, அது மண்பதைக்கு உலகுக்கு பொது. ஓகே பாருங்க, திருக்குறள் அப்படின்றது ஒரு வகுப்பார்க்கோ ஒரு மதத்தார்க்கோ ஒரு நிறத்தார்க்கோ ஒரு மொழியார்க்கோ ஒரு நாட்டார்க்கோ உரியதன்று, அது உலகத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு பொதுவானது, மண்பதைக்குரியது, உலகத்துக்கு பொதுவானதுன்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவிக்கா. திருவிக்கா தான் வந்து இதை வந்து சொல்லியிருப்பாரு. ஓகே, யாருக்குமே இதுல பொதுவானது அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் திரு திருவிக்கா வந்து சொல்லியிருப்பாரு. நீங்க ஏதாவது சின்ன சின்ன வேர்ட்ஸ் தான் ஞாபகம் வச்சுக்கணும், அப்படி வச்சு நீங்க ஈஸியா ஆன்சர் எடுத்துடலாம். உலகுக்கு பொது அப்படின்னா திருவிக்கா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து திருவள்ளுவர் தோன்றிராவிட்டால் தமிழன் என்னும் ஒரு இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது. பாருங்க, திருவள்ளுவர்னு ஒருத்தர் வரல அப்படின்னா தமிழன்னு ஒரு இனம் இருக்குதுன்றது என்ன பண்ணிருக்க முடியாது, இந்த உலகத்தாரே தெரிஞ்சுன்னு இருக்க மாட்டாங்க. அதே போல திருக்குறள் தோன்றிராவிட்டால் தமிழன் என்னும் மொழி இருந்ததாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது. சோ திருக்குறள் வரதுனால்தான் தமிழ்னு ஒரு மொழி இருந்ததும் தெரியுது, திருவள்ளுவர் இருந்ததால் தான் தமிழன் ஒரு இனம் இருந்தாலும் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாருங்க, கியாபே விஸ்வநாதன் வந்து சொல்றாரு. ஓகேங்களா? அப்போ தமிழன் தமிழ் இருந்ததாக உலகத்தாருக்கு தெரிஞ்சு சொன்னவர் வந்து கியாபே விஸ்வநாதன். இந்த கொஸ்டின் ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. விக்டோரியா மகாராணி அவர்கள் காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் திருக்குறள். ஸோ விக்டோரியா மகாராணி காலையில கண் விழித்ததும் முதல்ல எந்த நூலை படிப்பாங்க அப்படின்னா திருக்குறளை தான் வந்து படிப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம் பாருங்க. தமிழில் எழுதப்பட்ட உலக பணுவல், தமிழில் எழுதப்பட்ட உலக பணுவல் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த திருக்குறள் தாங்க. தமிழில் அழைக்கப்பட்ட எழுதப்பட்ட உலக பணுவல் அப்படின்னாலும் திருக்குறள். அடுத்து பாருங்க, திருக்குறளில் இடம்பெற்றுள்ள இரு மலர்கள். திருக்குறள்ல ரெண்டு விதமான மலர்கள் மட்டும்தான் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அனிச்சம், இன்னொன்று குவளை. திருக்குறள் இடம்பெற்ற அனிச்சமும் குவளையும் தான் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கு, இடம்பெற்றிருக்கு. திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம். சோ திருக்குறள்ல என்ன ஒரே பழம் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா நெருஞ்சி. திருக்குறள்ல நெருஞ்சி அப்படின்ற ஒரே பழம் தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்குங்க, இடம்பெற்றிருக்கு. திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை. சோ திருக்குறள்ல ஒரே ஒரு விதை மட்டும் தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா குன்றிமணி. குன்றிமணி அப்படின்ற விதை தான் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்து திருக்குறளில் இடம்பெறும் இரண்டு மரங்கள். சோ திருக்குறளில் இடம்பெறக்கூடிய இரண்டு மரங்கள் வந்து பாத்தீங்கன்னா பனை, மூங்கில். பனையும் மூங்கிலும் இந்த ரெண்டு மரங்கள் தான் வந்து திருக்குறள்ல இடம்பெற்றிருக்கு. ஓகேங்களா? அப்ப பாருங்க, திருக்குறள்ல இருக்கக்கூடிய ரெண்டு மலர்கள் அப்படின்னா அனிச்சம், குவளை. திருக்குறள்ல இருக்கக்கூடிய ஒரே பழம் அப்படின்னா நெருஞ்சி, ஒரே விதைனா குன்றிமணி, இரண்டு மரங்கள்னா பனை, மூங்கில் வந்து இடம்பெற்றிருக்கு. அடுத்து இது ரொம்ப முக்கியம், இது எக்ஸாம் நிறைய முறை கேட்டிருக்காங்க. அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுக தரித்த குறள் என திருக்குறளை புகழ்ந்தவர் யாருன்னா ஔவையார். எதனால திருவள்ளுவ மாலையில ஔவையார் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, அதை வந்து புகழ்ந்திருப்பாங்க. அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குறள் அப்படின்னா யாருங்க, ஔவையார் வந்து இதை பாடிப்பாங்க. சோ அணுவை துளைத்து அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க, ஔவையார். திருக்குறளானது எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? திருக்குறள் வந்து எத்தனை மொழிகளில் மொழிபெயர்த்திருக்காங்க அப்படின்னா நூத்தி ஏழு மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. எவ்வளவு மொழிகள்ங்க? நூத்தி ஏழு மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அடுத்து உருசிய நாட்டில் உள்ள அணு துளைக்காத கிரௌம்லின் மாளிகையில் சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் வைக்கப்பட்டுள்ளது. ஆமாங்க. சோ பைபிள் மற்றும் திருக்குறள் இது ரெண்டுமே வந்து எங்க வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா உருசிய நாட்டோட ஒரு அணு துளைக்காத குரோம்லின் மாளிகையில வந்து என்ன பண்ணிருக்காங்க, பாதுகாப்பு பெட்டகத்துல வந்து திருக்குறளையும் பைபிளையும் வச்சிருக்காங்க. அடுத்து இது இந்த கொஸ்டின் ஆல்ரெடி வந்திருக்குங்க. எந்த நாட்டுல வந்து பாதுகாப்பா வச்சிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க, உருசிய நாடு. அடுத்து திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் உள்ள இடம். சூப்பர், எங்கங்க? வேலூர். வேலூர்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் வந்து காணப்படுகிறது. அடுத்து மனித வாழ்வின் மேன்மைகளை மனித நாகரிகம் பிற நாடுகளில் தோன்றும் முன்னரே வகுத்து காட்டிய நூல். இதை நம்ம ஆல்ரெடி பார்த்திருப்போம். சோ மனித நாகரிகம் வந்து பார்த்தீங்கன்னா உருவாகிறதுக்கு முன்னாலேயே, மற்ற நாடுகள்ல தோன்றுவதற்கு முன்னாலேயே வந்து பார்த்தீங்கன்னா மனிதனா வந்து இப்படிதான் இருக்கணும், மனிதனோட மேன்மைகள்லாம் இப்படிதான் இருக்கணும், மனிதனா இப்படிதான் நடந்துக்கணும்னு சொல்லிட்டு அந்த வகுத்து காட்டிய ஒரு நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த திருக்குறள் தான். திருக்குறள் தான் வந்து அதை வகுத்து காட்டியிருக்கு. சோ மனித வாழ்வின் மேன்மைகளை மனித நாகரிகம் பிற நாடுகளில் தோன்றும் முன்னரே வகுத்து காட்டிய ஒரு நூல்னா திருக்குறள்.
இது ரொம்ப முக்கியம், எல்லாமே இது எக்ஸாம்ல ஆல்ரெடி கேட்டது. திணையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால். எப்படி நீங்க வந்து ஒரு புல்லுக்கு மேல இருக்க ஒரு சின்ன துளியில நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பனைமரமே தெரியுமோ, அதே போல நீங்க திருக்குறள் ரெண்டு அடிதான் இருக்கும், அது நீங்க படிச்சீங்க அப்படின்னா என்ன ஆகும், அது வந்து அந்த அளவுக்கு அதிகமான வந்து கருத்துக்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பாரு, திருவள்ளுவர் மாலையில கபிலர் வந்து சொல்லியிருப்பாரு. வள்ளுவர் தம் குரலால் பாவடியால் வையத்தார் உள்ளவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து. பாருங்க, தன்னோட பாவடியால வையத்துல இருக்கவங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டாரு, அளந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பாருன்னா பரணர் தான் சொல்லியிருப்பாரு. அப்ப அளந்தார் ஓர்ந்து அப்படின்னு வந்தா யாருங்க, பரணர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து உள்ளுவதோர் உள்ளம், என்னதுங்க, உள்ளுவதோர் உள்ளம் உருக்குமே வள்ளுவர் வாய்மொழி மாண்பு. ஓகேங்களா? அப்போ உள்ளுவர்தோர் உள்ளம் உள்ளம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாலே யாருங்க, மாங்குடி மருதனார். சோ உள்ளூர் உள்ளுவதோர் உள்ளம் உருக்குமே வள்ளுவர் வாய்மொழி மாண்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த உள்ளமே உருகுது அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காருன்னா மாங்குடி மருதனார் தான் வந்து என்ன பண்ணியிருக்காருங்க, சொல்லியிருக்காரு. அடுத்து பொய்ப்பால் பொய்யோயாய் பொய்னே பொய்யல்லாத மெய்ப்பால் மெய்யாய் விளங்கினவே முப்பாலின் தெய்வ திருவள்ளுவர் செய் திருக்குறளால் வையத்து வாழ்வார் மனத்து. ஓகேங்களா? அப்போ வையத்து வாழ்வார் மனத்து இந்த வரியை ஞாபகம் வச்சுக்கோங்க. பொய்ப்பால் பொய்யாய் பொய்யினை இந்த அப்ப முதல்ல கேட்டாலும் சரி இறுதியில கேட்டாலும் நீங்க எடுத்துட முடியும். யாருங்க, தேனி குடிக்கிறனார் தான் வந்து என்ன பண்ணிருப்பாரு, இது திருக்குறளை புகழ்ந்திருப்பாரு. அடுத்து புத்தகம் நூறு புரட்டி களைப்புற்று சித்தம் கலங்கி திகைப்பதேன் வித்தகன் தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொன்ன பொய்யில் மொழி இருக்கும் போது. ஓகேங்களா? சோ புத்தகம் நிறைய படிச்சுட்டு களைப்பா இருக்குன்னு சொல்றது வந்து எப்படி ஏத்துக்க முடியும்? எங்க வித்தகனான தெய்வ புலவர் யாரு, திருவள்ளுவர் கொடுத்திருக்கிற அந்த பொய்யில் மொழி எது, திருக்குறள் இருக்கிறப்ப எப்படி நம்மளுக்கு அப்படி ஒரு களைப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாருன்னா கவிமணி தான் வந்து சொல்றாரு. ஓகேங்களா? அப்போ அந்த களைப்பு அப்படின்னு வந்தாலே கவிமணி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து செந்தமிழ் செல்வ திருக்குறளை நெஞ்சமே சிந்தனை செய்வாய் தினம், நெஞ்சமே சிந்தனை செய்வாய் தினம் அப்படின்னு சொன்னவர் யாருங்க, கவிமணி. அப்பங்க நெஞ்சமே சிந்தனை செய்வாய் தினம்னு வந்தா அதுவும் கவிமணி தான். அடுத்து நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதி தெழுந்து எழுக ஓர்ந்து, இதுவும் யாருங்க, கவிமணி தான் சொல்லியிருக்காரு. அப்ப எழுக ஓர்ந்து அப்படின்ற வரியை ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுவும் கவிமணி உடையதுதான். நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதி தொழுது எழுக ஓர்ந்து அப்படின்னு சொன்னவர் யாருன்னா கவிமணி. கவிமணி தான் எப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து பாருங்க, கடுகை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுக தரித்த குறள். அங்க என்ன பார்த்தோம், அணுவை துளைத்து அப்படின்னு வந்தாலே ஔவையார். இவர் யாருன்னா இடைக்காடனார். யாருங்க, இடைக்காடனார் தான் வந்து திருவள்ளுவர் மாலை சொல்லியிருப்பாரு. கடுகை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குறள்னு சொல்லிட்டு இடைக்காடனார் சொல்றாரு. அப்ப அணுன்னு வந்தா ஔவையார், கடுகுன்னு வந்தா இடைக்காடனார். யாமறிந்த புலவரிலே, இதெல்லாம் எக்ஸாம்ல நிறைய முறை கேட்டிருக்காங்க. யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் இப்பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை அப்படின்னு சொன்ன யாருங்க, பாரதியார். ஓகேங்களா? சோ கம்பனை போல வள்ளுவனை போல யாருமே இந்த உலகத்துல நான் பார்த்தது இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யாருங்க, பாரதியார் தான் வந்து குறிப்பிடுறாரு.
அடுத்து பாருங்க, தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள் அல்லு துறிஞ்சுவை உள்ளந்தோறும் உணவாகும் வண்ணம். என்னதுங்க? உணர்வாகும் வண்ணம். இது யார் சொல்றாரு? பாரதிதாசன். அப்ப பாருங்க, தெள்ளு தமிழ்நடை இந்த வரி ஞாபகம் வச்சுக்கோங்க, உணர்வாகும் வண்ணம் இந்த வரியை ஞாபகம் வச்சுக்கோங்க. யாருங்க? பாரதிதாசன் தான் சொல்றாரு. தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள் அல்லு துறிஞ்சுவை உள்ளந்தோறும் உணர்வாகும் வண்ணம் சொன்னவர் வந்து பாரதிதாசன். இதுவும் ரொம்ப முக்கியமானதுங்க, நிறைய முறை எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. உலக நாகரிகம் முற்றிலும் அழிந்து விட்டாலும் கம்பரின் காவியமும் திருவள்ளுவரின் திருக்குறளும் இருந்தால் மீண்டும் அதை புதுப்பித்து விடலாம். சோ உலக நாகரிகமும் முற்றிலுமா அழிஞ்சிச்சுங்க, புதுசா ஒரு உலகத்தை உருவாக்க போறோம் அப்படின்னா கம்பனோட காவியமும் திருக்குறளோட திருவள்ளுவரோட திருக்குறள் இருந்தா போதும், நம்ம ஒரு புது உலகத்தையே படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாரு கால்டுவெல் குறிப்பிடுறாரு. சொன்னவர் யாருங்க? கால்டுவெல். அடுத்து, தமிழ் அழகான சித்திர வேலைப்பாடம் வந்த வெள்ளித்தட்டு, திருக்குறள் அதில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள், தமிழோ என்னை ஈர்த்தது குறளோ என்னை இழுத்தது. யாருங்க? தங்க ஆப்பிள் வந்தா டாக்டர் கிரவுல். தங்க ஆப்பிள் வந்தா யார் ஞாபகம் வச்சுங்க? டாக்டர் கிரவுல் தான் வந்து இதை சொல்லியிருக்காரு. அடுத்து, கம்பராமாயணமும் திருக்குறளும் தமிழுக்கு கதி. சோ கம்பராமாயணமும் திருக்குறளும் தமிழுக்கு கதி. தமிழுக்கு கதினா எதை சொல்லியிருப்பாங்க? கம்பராமாயணத்துல கா, திருக்குறளுக்கு தீ ஞாபகம் வச்சுக்கோங்க. கதி அப்படின்னா செல்வ கேசவராய முதலியார். யார் சொல்றாருங்க? செல்வ கேசவராய முதலியார் தான் வந்து தமிழுக்கு கதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு கூறிய அறிவுரை தான் திருக்குறள். ஆமாங்க, மனிதன் வந்து எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு மனிதனே மனிதனுக்கு கூறிய அந்த அறிவுரை தான் எதுங்க? இந்த திருக்குறள். தமிழ் மாதின் இனிய உயர்நிலை, ரொம்ப முக்கியங்க. தமிழ் மாதின் இனிய உயர்நிலை அப்படின்னா எதுங்க? திருக்குறள் தான் அவர் அழைக்கப்படுது. தமிழ் மாதின் இனிய உயர்நிலைன்னு அழைக்கப்படக்கூடிய நூல் வந்து திருக்குறள். இது ரொம்ப முக்கியங்க. எல்லா பொருளும் இதன்பால் உள, இதன்பால் இல்லாத எப்பொருளும் இல்லை. பாருங்க, எல்லா பொருளுமே இதுகிட்ட இருக்குதுப்பா, இது கிட்ட இல்லாத எந்த பொருளுமே இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யாரானா மதுரை தமிழ்நாகனார். சோ மதுரை தமிழ்நாகனார் தான் அதை சொல்றாரு. திருக்குறள் எல்லாத்தையும் எதுவுமே இல்லைன்னு சொன்னவர் வந்து மதுரை தமிழ்நாகனார். எப்பாலவரும் ஏபவே வள்ளுவனார் முப்பால் மொழிந்த மொழி. எப்பாலவரும் ரொம்ப முக்கியங்க. சோ நீங்க எந்த எப்படியாப்பட்ட பாலவர் சேர்ந்தவரா இருந்தாலும் சரி, எந்த நாட்டை சேர்ந்தவரா இருந்தாலும் சரி, எந்த மொழியை சேர்ந்தவரா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே என்னது முப்பால் வந்து ஒரு மொழிந்த மொழியா வந்து கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கல்லாடனார் சொல்றாரு. யாரு? கல்லாடனார் சொல்றாரு. திருக்குறளை திருவள்ளுவ பயன் என குறிப்பிட்டவர். சோ திருக்குறள் வந்து திருவள்ளுவரோட பயனுங்க, திருவள்ளுவரால விளைஞ்ச பயன் தாங்க திருக்குறள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டவர் யாருங்க? நச்சினார்க்கினியார். நச்சினார்க்கினியார் தான் வந்து இதை குறிப்பிடுறாரு. திருக்குறளை திருவள்ளுவ பயன் சொல்லிட்டு குறிப்பிட்டவர் வந்து நச்சினார்க்கினியார். அடுத்து பாருங்க, வாழும் வள்ளுவம் அப்படின்ற நூல் வந்து வாசே குழந்தைசாமி. இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. வாழும் வள்ளுவம் அப்படின்ற நூல் வந்து வாசே குழந்தைசாமி. வணக்கம் வள்ளுவ யாருங்க? ஈரோடு தமிழன்பன். வணக்கம் வள்ளுவ யாருங்க? ஈரோடு தமிழன்பன்.
வள்ளுவர் செய் திருக்குறளை மறுவர நான் உணர்ந்தோர்கள் உள்ளுவரோர் மனநீதி ஒரு குலத்துக்கு ஒரு நீதி. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு குலத்துக்கு ஒரு நீதி அப்படின்ற வேர்டு வந்தாலே யாருங்க? மனோன்மணியம் பே சுந்தரம் பே சுந்தரம் பிள்ளை. ஓகேங்களா? சோ வள்ளுவரோட திருக்குறளை நல்லா படிச்சு உறிஞ்சவங்க என்ன பண்ண மாட்டாங்க, ஒரு குலத்துக்காக பத்தி யோசிக்க மாட்டாங்க, ஒரு குலத்துக்கு ஒரு நீதி பத்தி கொடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து சமமானவர்களா வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்ல பண்றாரு. வள்ளுவர் செய் திருக்குறளை மறவர் நன்கு உணர்ந்தோர்கள் உள்ளுவரோ மனுவாதி ஒரு குலத்துக்கு ஒரு நீதின்னு சொன்னவர் வந்து மனோன்மணியம் பே சுந்தரம் பிள்ளை. அடுத்து நம்ம பார்க்க போறது மொழிபெயர்ப்பு. ஓகே, இது நான் வேகமா ஒரு ரிவிஷன் கொடுத்துறேன் பாருங்க, இப்ப பார்த்ததை. சோ இணையிலே முப்பால்னா பாரதிதாசன். திருக்குறளோட மூலத்தை நேரடியா படிக்க தான் காந்தியடிகள் வந்து தமிழை படிச்சிருப்பாரு. ஒரு வகுப்பார்க்கோ ஒரு மதப்பார்க்கோ இல்ல இல்ல உலகத்துக்கு பொதுன்னு சொன்னவர் திருவிக்கா. தமிழ் திருவள்ளுவர் இல்லைன்னா தமிழனே தெரிஞ்சிருக்காது, திருக்குறள்னா தமிழே தெரிஞ்சிருக்காதுன்னு சொன்னவர் கியாபை விஸ்வநாதன். விக்டோரியா மகாராணி காலையில திருக்குறள் தான் படிப்பாங்க. உலக பணுவல்னா திருக்குறளுங்க. இதுல இருக்கக்கூடிய ரெண்டு மலர்கள் அனிச்சம் குவளை, ஒரே பழம் நெருஞ்சி, ஒரே விதை குன்றிமணி, இரண்டு மரங்கள் வந்து பனை மூங்கில், இதெல்லாம் இதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. அணுவை துளைத்து அப்படின்னு வந்தா ஔவையார். திருக்குறள் நூத்தி ஏழு மொழிகள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. டாக்டர் குரோம்லின் குரோம்லின் மாளிகையில தான் வந்து என்ன பண்றாங்க, இதை பாதுகாப்பா வச்சிருக்காங்க. திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் வேலூர்ல இருக்கு. மனித வாழ்வோட மேன்மைகளை உலக நாகரிகம் தோன்றதுக்கு முன்னாலே சொன்ன நூல் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் தான். தனியளவு போதா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கபிலர் வந்து திருவள்ளுவர் மாலையில குறிப்பிட்டிருப்பாரு. வள்ளுவர் தம் குரலால் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் வளர்ந்தார் ஓர்ந்து அப்படின்னா பரணர். நான் இப்ப சொன்னதான் உள்ளுவதெல்லாம் உள்ளதோர் உள்ளம் உருக்குமே வள்ளுவர் வாய்மொழி மாண்புன்னு சொன்னவர் மாங்குடி மருதனார். இது வையத்து வாழ்வார் மானத்து அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தேனுக்குடிக்கிறனார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொன்ன பொய்யில் மொழி இருக்கும்போது ஏன் வந்து நீங்க களைப்புறீங்கன்னு சொன்னவர் கவிமணி. நெஞ்சமே சிந்தனை செய்வாய் தினமேன்னு சொன்னவரும் கவிமணி. ஓதித்தெழுந்து எழுக ஓர்ந்துன்னு சொன்னவரும் கவிமணி. கடுகை துளைத்தன் வந்தா இடைக்காடனார். யாமறிந்த புலவிலே யாங்கனையுமே கண்டதில்லைன்னு சொன்னா பாரதியார். அஹ் துள்ளு தமிழ்நடை தெல்லு தமிழ்நடை உள்ளந்தோறும் உணவாகும் வண்ணம் அப்படின்னு சொன்னவர் வந்து பாரதிதாசன். உலக நாகரிகமே அழிஞ்சிட்டாலும் திருப்பி தோற்றுவிக்க முடியும்னு சொன்னவர் வந்து கால்டுவெல். ஆஹ் தங்க ஆப்பிள்னு சொன்னவர் டாக்டர் கிரவுல். கம்பராமாயண திருக்குறளும் தமிழுக்கு கதின்னு சொன்னவர் செல்வ கேசவ முதலியார். மனிதனுக்கு மனிதனா வாழ மனிதனுக்கு கூறிய அறிவுரை தான் திருக்குறள். தமிழ் மாதின் இனிய உயர்நிலை அப்படின்னா திருக்குறள். எல்லா பொருளும் இதன்பால் உள்ள இதன்பால் இல்லாத எப்பொருளும் இல்லைன்னு சொன்னவர் வந்து மதுரை தமிழ் நாகனார். எப்பாலவரும் ஏபவே வள்ளுவனார் முப்பால் மொழிந்த மொழின்னு சொன்னவர் வந்து கல்லாடனார். திருக்குறளை வந்து திருவள்ளுவர் பயனா நச்சினார்க்கினியார். வாழும் வள்ளுவம் அப்படின்னா வாசிய குழந்தைசாமி. வணக்கம் வள்ளுவம் அப்படின்னா ஈரோடு தமிழன்பன். வள்ளுவர் செய் திருக்குறளை மறவர நன்குணர்ந்தவர்கள் ஒரு ஒரு குலத்துக்கு ஒரு நீதின்னு சொன்னவர் வந்து மனோன்மணியம் பே சுந்தரம் பிள்ளை. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம் பாருங்க. சோ திருக்குறளை வந்து எந்தெந்த மொழிகள்ல யார் யார் மொழிபெயர்த்திருக்காங்க ரொம்ப முக்கியங்க. இதை வந்து பொருத்துகளோட கேட்டுருவாங்க. லத்தீன் லத்தீன்ல மொழிபெயர்த்தவர் வீரமா முனிவர். ஜெர்மன் ஜெர்மன்ல மொழிபெயர்த்தவர் வந்து கிரவுன். ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தவர் ஜியு போப் மொழி மொழிபெயர்த்திருப்பாரு. ராஜாஜி வஉசி இவங்களும் மொழிபெயர்த்திருக்காங்க. பிரெஞ்சுல வந்து பார்த்தோன்னா ஏரியல், பிரெஞ்சுல வந்து ஏரியல். வடமொழியில வந்து அப்பா தீட்சிதர், வடமொழியில அப்பா தீட்சிதர் மொழிபெயர்த்திருப்பாரு. இந்தியில வந்து பி டி ஜெயின், இந்தியில வந்து பி டி ஜெயின் மொழிபெயர்த்திருப்பாரு. தெலுங்குல வைத்தியநாத பிள்ளை, தெலுங்குல வந்து வைத்தியநாத பிள்ளை. ஸோ லத்தீன்னா வீரமாமுனிவர், ஜெர்மன்னா வந்து கிரால், ஆங்கிலம்னா ஜி போப், ராஜாஜி, வாவேசு, பிரெஞ்சுனா வந்து ஏரியல், வடமொழினா அப்பா தீட்சிதர், இந்தினா வந்து பி டி ஜெயின், தெலுங்குனா வைத்தியநாத பிள்ளை. ஓகேங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது திருவள்ளுவ மாலை. ஸோ இது ஏன் பார்க்குறோம் அப்படின்னா திருக்குறளோட பெருமையை உணர்த்தக்கூடிய ஒரு நூல்னா அது திருவள்ளுவ மாலை தான். இதுல இது ரொம்ப முக்கியங்க, ஏன்னா இது கொஸ்டின் கேட்பாங்க. திருவள்ளுவ மாலையில இருக்கக்கூடிய புலவர்கள் வந்து ஐம்பத்தி மூன்று, ஆனா பாடிய பாடல்கள் வந்து ஐம்பத்தி ஐந்து பாடல்கள். ஸோ ஔவையாரும் இடைக்காடனாரும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா குரட்பாவும் பாடியிருப்பாங்க, வெண்பாக்கள் பாடியிருப்பாங்க, இவங்க குரட்பாக்களும் பாடியிருப்பாங்க. அதனால தான் ஐம்பத்தி ஐந்து பாடல்களா வந்து இருக்கும். ஸோ புலவர்கள் வந்து ஐம்பத்தி மூன்று பேர், பாடல்கள் வந்து ஐம்பத்தி ஐந்து பேர். ஓகேங்களா? ஸோ இதுல இருக்கக்கூடிய சிறப்பான வரி தனியளவு போதா சிறுபுல் நீர் நின்ற பனையளவு காட்டும் படித்தால் அப்படின்றதான் இதை கபிலர் பாடியிருப்பாரு. இது வந்து திருவள்ளுவர் மாலையில இருக்கக்கூடிய மூன்றாவது பாடல். ஓகேங்களா? ஸோ அப்போ உங்களுக்கு திருக்குறள்ல இருந்து நான் எங்கெங்கெல்லாம் இருக்கும் மொத்தமா அடிச்சு ஆராய்ஞ்சு எடுத்து கொடுத்துட்டேங்க. கண்டிப்பா இதை தாண்டி கொஸ்டின் வரதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஸோ நல்லா படிச்சுக்கோங்க. ஒரு மார்க் கண்டிப்பா திருக்குறள்ல இருந்து ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் வரும். ஸோ உங்களுக்கு ஒரு மார்க் உறுதி. நல்லா படிச்சுக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. நீங்க என்ன ஒர்க் பண்ணும்போது கூட இந்த வீடியோ நீங்க காதால கேட்டீங்கனாலே போதும். ஸோ உங்களுக்கு அது நல்லாகும், மெமரி ஆயிடும். ஓகேங்களா? So thank you guys, thank you so much. நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்து நம்ம வேகமா வந்து அடுத்தடுத்த சிலபஸை பார்க்கலாம். Thank you guys.